335 இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் அழிப்பு. 3 நாட்களில் 35 வாகனங்கள் ஹமாஸ். இஸ்ரேல் அக்டோபர் 27ஆம் தேதி தனது தரைவழி தாக்குதலை தொடங்கிய நிலையில் இதுவரை 335 ராணுவ வாகனங்களை தாக்கி அழித்துள்ளதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் ஒரு வழியாக வெடிகுண்டு சப்தங்கள் ஓய்ந்த நிலையில் வியாழக்கிழமை இரவு ஹமாஸ் போர் விவரங்களை வெளியிட்டுள்ளது. அந்த அமைப்பின் ராணுவ பிரிவான அல் கசாம் படைப்பிரிவின் செய்தி தொடர்பாளர் அபு உபைதா வெளியிட்டுள்ள ஆடியோவில் கூறியுள்ளதாவது: எதிரிகளை எதிர்த்து எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் நாங்கள் போரிட தயாராக உள்ளோம். கடைசி 72 மணி நேரத்தில் மட்டும் 33 இஸ்ரேல் ராணுவ வாகனங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இஸ்ரேல் படைகள் மீது பெய்ட் ஹானூன் பகுதியில் டஜன் கணக்கிலான தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. கடைசி 3 நாட்களில் சில சிறப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். இதில் பல எதிரிகள் கொல்லப்பட்டனர். எதிரிகளை வீழ்த்த மேற்கு கரை உள்ளிட்ட பல முனைகளில் இருந்தும் தொடர்ந்து போர் நடைபெறும். இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஹமாஸ் தரப்பில் இருந்து வெளியான மற்றொரு செய்தியில் போர் நிறுத்தம் தொடர்பான விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் 4 நாட்களுக்கு முதற்கட்ட போர் நிறுத்தம் தொடங்குகிறது. இந்த 4 நாட்களில் ஹமாஸ் மற்றும் இதர போராளி குழுக்களின் தாக்குதல்கள் நிறுத்தப்படும். இந்த 4 நாட்களும் தெற்கு காசாவில் இஸ்ரேல் விமானங்கள் பறக்காது. காசா சிட்டி மற்றும் வடக்கு காசாவில் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை இஸ்ரேல் போர் விமானங்கள் பறக்காது. ஒவ்வொரு இஸ்ரேலிய கைதியின் விடுதலைக்கு பிறகு 3 பாலஸ்தீனிய கைதிகள் விடுதலையாவார்கள். அவர்கள் பெண்கள், குழந்தைகளாக இருப்பார்கள். 4 நாட்களில் இஸ்ரேலிய கைதிகள் 50 பேர் விடுவிக்கப்படுவார்கள். அவர்கள் பெண்கள், குழந்தைகளாக இருப்பார்கள். ஒவ்வொரு நாளும் மருந்துகள் உட்பட அத்தியாவசிய பொருட்களை ஏற்றிக்கொண்டு 200 லாரிகள் காசாவுக்குள் வரும். சமையல் எரிவாயு உட்பட எரிபொருட்கள் ஏற்றப்பட்ட 4 லாரிகள் தினமும் காசாவுக்குள் நுழையும். இவ்வாறு அமைதி உடன்படிக்கை விவரங்களை ஹமாஸ் வெளியிட்டுள்ளது.